தோகை வருடும் தாக மழையே அத்தியாயம் இரண்டு. மாங்குடி கிராமத்தின் பேருந்து நிலையம் அருகில் இருந்த பஞ்சாயத்து அலுவலக கட்டிடம் முன்பு அந்த ஊரின் முக்கிய புள்ளிகள் சிலர் நின்றிருந்தனர். அந்த கட்டிடத்தில் மொத்தம் மூன்று அறைகள் இருந்தனர். முதல் அறை ஊராட்சி மன்ற தலைவர் அலுவலகம், இரண்டாவது கோப்புகளையும் கணினிகளையும் வைத்திருக்கும் அறை, மூன்றாவது கிராம நிர்வாக அலுவலக அறை. மூன்றிற்கும் இடையில் சுவர் மட்டுமே இருப்பதால் ஒரு அறையில் என்ன பேசினாலும் மற்றொரு அறைக்கு கேட்க வாய்ப்பிருக்கிறது. வெள்ளை வேஷ்டி சட்டை மற்றும் கச்சி வேஷ்டி சட்டை அணிந்து அங்கிருந்த அனைவரும் காத்திருந்தது யாருக்கு என்றால் அந்த ஊருக்கு புதிதாக வரப்போகும் விஏஓவிற்குத்தான். அப்போது ஒரு பேருந்து வந்து திரும்பிச் செல்ல அதிலிருந்து தெரிந்தவர்கள் மட்டுமே இறங்கினார்களே தவிர புதிதாக யாரும் வரவில்லை. என்ன தலையாரி, பத்து மணி பஸ் வந்துட்டு போச்சு, இன்னும் ஆளை காணோம்ல என உலகநாதன் கேட்க, அதான் எனக்கும் தெரியல ஐயா, நம்பர் இருந்தா போன போட்டு கேளுல. புதுசா வர்றவங்க நம்பர் எனக்கு எப்படிங்கய்யா தெரியும்? அதுவும் சரிதான், முதல் நாளே இந்த உலகநாதனை காக்க வைக்கிறானா, வரட்டும் பார்த்துக்கிறேன். சரி உள்ளார போறேன், வந்தா கூப்பிடுங்க என கூறி திரும்பி அரைவாசல் அருகே சென்ற நொடி ஒரு பைக் வந்து நின்றது. அதில் முப்பது வயதை தொட போகும் இளைஞன் ஒருவன் இறங்கி அவர்களின் முன்னே வர, என்னப்பா யாரை பார்க்கணும், புது ஆபீசர் வராக, செத்த நேரம் அங்கே நில்லு என தலையாரி கூறவே, நான் தான் இந்த ஊருக்கு புதுசா வந்த விஏஓ என்றதும் அனைவருமே அவனை கண்டு அதிரத்தான் செய்தனர். அவர்கள் எதிர்பார்த்தது என்னவோ நாற்பது ஐம்பது வயதில் எவனோ ஒருவன் வருவான் என்று பார்த்தால் வாலிபனாய் இளமை ரத்தம் ஓடும் ஒருவன் வந்திருக்கவே நம்ப முடியாது கண்டார். ஏப்பா நீ உண்மையத்தான் சொல்றியா? அங்கிருந்த ஒரு பெரியவர் கேட்க, இந்த விஷயத்துல யாராவது பொய் சொல்லுவாங்களா பெரியவரே? ஆமா, நீங்க எல்லாரும் ஏன் இங்கே நிக்கிறீங்க என கேட்டவாறு நிமிர்ந்து அந்த கட்டிடத்தில் சிவப்பு எழுத்தில் எழுதிய தன் இருப்பிடத்தை பார்த்தான். ஷூ அணிந்து அவனின் இறுகிய கால்கள் அதனை நோக்கி அடியெடுத்து வைத்து உள்ளே செல்ல வாசல் அருகே நின்றிருந்த உலகநாதனை கண்டுக்கவே இல்லை. இத்தனைக்கும் அவரை தாண்டி செல்ல அவமானப்பட்டதை போல் உணர்ந்தார். டவுனுக்காரன் படிச்ச திமிரு மதிக்காம போறத பாரு எங்க ஐயா, வாங்க உள்ளக்கு போய் பார்க்கலாம். உடனிருந்த கணக்கு பிள்ளை அழைத்து சென்றார். உலகநாதன் நினைத்தால் கால் தூசியாக அவனை உதறிச் செல்லலாம். ஆனால் இவனிடம் முடியாதே. வந்தவனால் தனக்கு இனி ஒரு லாபம் கிடைக்காமல் போய்விட்டால்? ஊருக்கு அரசாங்கம் மூலம் எதையாவது செய்துதான் அதில் கொள்ளையடிக்க வேண்டுமென்றால் தனக்கு இவனின் உதவி தேவையல்லவா? அதனாலே அமைதியாக முதல் நாளே எதுக்கு வம்பு என நினைத்து அவனின் முன்னே வந்து நின்றார். உடன் மற்றவர்களும் வந்து நிற்க, சொல்லுங்க உங்க எல்லாருக்கும் என்ன வேணும் எங்க? சார், நான் தான் தலையாரி. இப்போ வர உங்க வேலையும் சேர்த்து பார்த்தது நான் தான். அப்படியா, ரொம்ப சந்தோஷம் என்றவாறு கை கொடுக்க அவரும் பற்றி கொண்டார். பின் உலகநாதனை காட்டி, இவர் தான் ஊராட்சி மன்ற தலைவர், பக்கத்துல இருக்கிறது துணைத் தலைவர், அவரு கவுன்சிலரு என்று அங்கிருந்த அனைவரையும் அறிமுகப்படுத்தி வைக்க பொதுவாக இரு கரம் குவித்து வணங்கினான். உங்களுக்காக தான் தம்பி நாங்கள் எல்லாருமே காத்துக்கிட்டு இருந்தோம். புதுசாக வர்றதால ஊரோட பாதை தெரியல, அதான் வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. என்க. அதுக்கு என்ன, பரவாயில்ல தம்பி, இந்த ஊருக்கு தேவையானதை நல்லபடியாக செய்யறதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள் என கூறியவாறு கணக்கு பிள்ளை பொன்னாடை ஒன்றை போத்த வர, வேண்டாம் இருக்கட்டும், எனக்கு இதெல்லாம் பிடிக்காது, அதுவும் இல்லாமல் இது ஒன்றும் கட்சி மீட்டிங் இல்லையே என்று யதார்த்தமாக பேச ஒவ்வொரு வார்த்தையும் உலகநாதன் கவனித்து கொண்டேதான் இருந்தார். அதுவும் வாஸ்தவம் தான், எதனால எங்ககிட்ட கேளுங்க, நாங்க கிளம்புறோம் என கூறி வந்தவர்கள் செல்ல அவர்களோடு உலகநாதனும் வெளியே சென்றார். சார், உங்க பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? முன்னே இருந்த தலையாரி கேட்க, நீங்க ஏன் நிக்கிறீங்க, உட்காருங்க. என் பேர் ஹரிஹரன். உங்க பேரு? உங்களோட ஊர் இதுதானா? எத்தனை வருஷமா இங்க வேலை பார்க்குறீங்க என அவர் ஒரு கேள்வி கேட்டதுக்கு இவன் பத்து கேள்வி கேட்டான். அப்படியே நேரம் செல்ல பேசியவாறு முதலில் எந்த வேலையை பார்க்க வேண்டும் என குறிப்பெடுத்து அன்றே பார்க்க ஆரம்பித்தான். தன் இருக்கையில் வந்து அமர்ந்த உலகநாதன் யோசனையோடு இருக்க, ஐயா மெல்ல அழைத்தார் கணக்கு பிள்ளை. என்ன? சீற்றம் மூடு அதிர, மேல தெருவுல தண்ணி பைப்பு பதிச்சதை போய் பார்க்கணும்னு சொன்னீங்களே மெல்ல கூறினார். ஏன் நீ எனக்கு புடுங்குற, போய் பார்க்க வேண்டியதானே? எரிந்து விழவே, மன்னிச்சிருங்க ஐயா, நான் பாத்துக்கிறேன். படிச்சு திமிர காட்டுறானோ, நான் யாருன்னு அவனுக்கு தெரியல, போடி பையன், இப்படியே என்கிட்ட எதிர்த்துக்கிட்டு நிக்கட்டும், எங்க போய் அவன் நிப்பான்னு எனக்கு தெரியும்ல. கத்த இப்படி கத்தினால் அவனின் செவிகளுக்கு நன்றாக கேட்கும் என்பதை உணர்ந்த கணக்கு பிள்ளையோ, ஐயா அவ ரூம்ல தான் இருக்கான் எங்க. கேட்கட்டுமே, அதனால என்ன, அப்பவாவது என்னை பத்தின பயத்தை புரிஞ்சுக்கிடட்டும். இந்த மனுஷன்ட்ட இதுக்கு மேல பேசினா அவ்வளவுதான், நமக்கு சங்கு ஊதிடுவான் மனதுக்குள் நினைத்து அப்படியே அமைதியாக நின்றுவிட இருக்கையில் பெருமூச்சு விட்டு அமர்ந்தார் உலகநாதன். அந்த ஊரில் வசிப்பவர்கள் வீடுகள், அரசு பள்ளி என கணக்கெடுத்து வைத்து கோப்புகளை பார்வையிட்டுக் கொண்டிருந்த ஹரிக்கு மதியம் வந்துவிட்டதே தெரியவில்லை. அருகில் உதவியாக இருந்த தலையாரிதான், சார் லஞ்ச் டைம் வந்துருச்சு, எங்க நீங்க போய் சாப்பிட்டு வாங்க. அப்போ நீங்க சார்? நான் ஈவினிங் பார்த்துக்கிறேன். ஹரியின் பெயரை தவிர ஒன்றுமே தெரியாத தலையாரி, எங்க வீட்டிலேருந்து சாப்பாடு கொண்டு வரட்டா சார் என்றார். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன். இந்த ஊரில் ஏதோ ஹோட்டல் இருக்கா? ஒரே ஒரு கடை தான் சார் இருக்கு. எங்கே இருக்கு? அப்படியே கிழக்கான மடங்குனா ரெண்டாவது கடை சார். ஏன் வீட்டிலேருந்து கொண்டு வரலையா சார்?
சமைச்சு போட ஆள் இருந்தா தானே, நான் தனியாக தான் இருக்கேன். குடும்பத்தில் யாரும் பெத்தவுக அப்படி யாரும் எனக்கு கிடையாது என்க அவன் கூறியதை கேட்டு வருந்தினார். நான் பார்த்துக்கிறேன், நீங்க போங்க என்றதும் சரி என கூறி தலையாரி சென்றுவிட கையில் இருந்த ஃபைலை மூடி வைத்து கை கால்களை நீட்டி சோம்பல் முறித்தான். கைபேசி ஓசை எழுப்ப சட்டை பையிலிருந்து அதனை எடுத்தவனோ திரையில் வந்த தோழனின் நண்பரை கண்டதுமே எடுத்தான். சொல்லுடா மச்சான், புது வேலை புது இடம் எப்படி இருக்கு? புது வேலை சரி, புது இடம்னு சொல்ற, உனக்கு தெரியாதா என்ன? சாரிடா சாரிடா, ஒரு நிமிஷத்துல மறந்துட்டேன். இப்போ எப்படி ஃபீல் பண்ற? என் மனசு என்ன நினைக்குதுன்னு என்னால் சொல்ல முடியல. காயத்ரி என்ன பண்றா? எங்க இருக்க? வீட்டில் தான் லஞ்ச் ரெடி பண்றா. அவங்க என்னடா பண்றாங்க? கேட்டவனின் குரலே உள்ளுக்குள் சென்றுவிட நொடியில் விழிகளும் கலங்கியது. அம்மாவா? மருமகளுக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி பார்த்துக்கோ, நான் வச்சிடுறேன் என கூறி நொடியில் வைத்துவிட நண்பனாக இருந்தாலுமே அவனிடம் கூட மனம் விட்டு பேச முடியாத நிலையில் இருந்தான் ஹரிஹரன். ஹரிஹரன் இவனை பத்தி இப்ப சொன்னா எப்படி சுவாரஸ்யமா இருக்கும்? வரப்போற எபிசோட்ஸ்ல நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. தலையாரி கூறிய இடத்திற்கு செல்ல தகர செட்டு போட்டு செல்வா புரோட்டா கடை ஒன்றிருக்கவே அதனை கண்டவனோ அப்படியே நின்றான். சாப்பிட்ட இலையை அப்படியே ரோட்டின் ஓரம் போட்டுவிட்டு அதிலே கரத்தினை கழுவ நாய்களோ அதனை சாப்பிட சண்டையிட்டு கொண்டிருந்தது. சட்டை கூட இல்லாது வியர்க்க விறுவிறுக்க வேலை பார்க்கும் இரு ஊழியர்கள் தரமில்லாத பாத்திரங்கள் என்று இருக்க கண்டதுமே முகம் சுண்டினான். இப்படி இருக்கிறத போட்டு இந்த ஊர் மனுஷங்களுக்கு சாப்பிட்டா நோய் வராம வேற என்ன பண்ணும்? உனக்கு என்னப்பா வேணும்? கடையின் முன்னிருந்த புரோட்டா போடும் ஒருவன் கேட்க கண்ட நொடியோ பசியோ காணாமல் போயிருந்தது. டீ கிடைக்குமா? காலையில தான் டீ வடை, இப்போலாம் கிடைக்காது. எங்கவே நல்லதா போச்சு நினைத்து கொண்டு திரும்பி சென்றான். அப்போது ஒரு பேருந்து வந்து திரும்பி செல்ல நேரத்தை கண்டான். அப்படியே என்னென்ன அந்த இடத்தில் இருக்கிறது என்பதை பார்த்தவனுக்கு உள்ளமோ அவனறியாது கலங்கியது. அடே ஹரி, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? மனசாட்சி கேட்க தலையை சிலுப்பிக் கொண்டு மறுபடியும் தன் அலுவலகம் நோக்கி சென்றான். தன் அறையை நெருங்கும் நொடிதான் ஊராட்சி மன்ற தலைவர் அறை பூட்டியிருப்பதைக் கண்டான். வெறும் தண்ணீரை மட்டும் குடித்துக்கொண்டு இருக்கையில் அமர்ந்து விட்டான். அன்றைய நாள் எப்படியோ சென்றுவிட வேலை முடிந்து ஹரிஹரன் அலுவலகத்தை விட்டு கிளம்பினான். தம்பி, இந்த ரூமுக்கு ரெண்டு சாவி, ஒரு சாவி என்கிட்ட இருக்கட்டும், இந்தாங்க இன்னொன்னு என்க வாங்கி கொண்டு சென்றான். அவன் சென்ற அடுத்த நொடியே உலகநாதன் தோப்பில் வேலை செய்யும் ஒருவன் அங்கு வந்து நின்றான். புதுசா வந்த விஓ போயாச்சா?
போயிட்டாங்க. எதுக்கு கருப்புசாமி கேட்குற? அவங்க போனதுக்கப்புறம் ஐயா உன்னை பார்க்க வர சொன்னார். தோப்புல தான் இப்போ இருக்காங்க. சரி நீ போ, நான் பார்த்துக்கிறேன் என கூறி அறையை பூட்டிவிட்டு பைக்கினை எடுத்துக்கொண்டு உலகநாதனின் தென்னந்தோப்பிற்கு சென்றார். எப்படியும் புதுசாக வந்தவனை பற்றி தான் கேட்பாரு. இனி இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில நம்ம தடவை தான் உருள போகுது. வந்தவன் வேற பகட்டா இருக்கானே நினைத்து கொண்டு முன்னே வந்து நின்றார். தலையாரியை கண்ட உலகநாதன், என்னலே புதுசா வந்தவன் எப்படி என்க அவனை பற்றி தனக்கு தெரிந்ததை கூறினார். மெதப்பாத்தான் இருக்கான் போல. யாருமே இல்லாத அனாதை பயலுக்கு இவ்வளோ நெஞ்செழுத்தமா? படித்த படிப்பும் வேலையும் அப்படி பண்ண வைக்குது. நம்மளை பற்றியே கொஞ்சம் சொல்லி வையும். ம் சரிங்க ஐயா என்க உலகநாதனின் மனமும் எண்ணமும் காலையில் ஒரே ஒரு முறைதான் கண்ட ஹரிஹரனை பற்றி நினைத்தது. உடையில் இருந்த நேர்த்தி, நடையில் இருந்த கம்பீரம், விலைகளில் தெரிந்த பகட்டு அனைத்தையும் நினைக்கையில் கையாளுவது சிரமம் என்பது புரிந்தது. தனக்கு அடங்காத ஒருவன் இந்த உலகத்தில் இருக்க முடியுமா என்ன? வெற்று சிரிப்பு ஒன்று சிரித்தார். பின் நாட்கள் கடக்க அவ்வப்போது மட்டும் ஓரிரு முறை உலகநாதனும் ஹரியும் சந்தித்து கொண்டனர். பார்க்கும்போது அனைவரிடமும் எப்படி லேசாக தலையசைப்பு கொடுப்பானோ அப்படித்தான் செய்வான். இருவருக்கிடையில் சிக்கியது என்னவோ தலையாரிதான். காலையில் வரும்போதே மதியத்திற்கு ஹோட்டலில் உணவு வாங்கி வந்து விடுவான். அலுவலகத்தில் இருந்த கோப்புகள் அனைத்தையும் படித்து அந்த ஊரினை பற்றி உள்ளங்கையில் வைத்திருந்தான். சற்று ஓய்வாக அமர்ந்திருந்த ஹரி முன்னே இருந்த தலையாரிடம், ஜெயராஜ் அண்ணே, ஏன் ஊராட்சி மன்ற தலைவர் ரூம் அடிக்கடி பூட்டியே இருக்கு என்று வந்து ஒரு வாரம் கடந்த நிலையில்தான் உலகநாதனை பற்றிய பேச்சினையே எடுத்தான். ஐயா எப்போவாவது தான் இங்கே வருவாங்க, அதுவும் மேலிடத்திலிருந்து வர மாதிரி இருந்தால் தான் முக்கியமாக வருவாங்க. மற்ற நேரமெல்லாம் வீட்டில் அப்புறம் அவரோட வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன் திடீர்னு ஊர்க்காரனுக்கு எதையாவது தேவைன்னா வீட்டுக்கு போய் பார்த்தா போச்சு, அப்போ எதுக்கு இந்த கட்டடமும் அந்த ரூமும் அவருக்கு இருக்கு என்று யதார்த்தமோடு பேச, தம்பி மெல்ல பேசுங்க, பகல்ல பக்கம் பார்த்து பேசணும்னு சொல்லுவாங்க, எவனாவது போய் அவர்கிட்ட சொல்லிட போறாரு. நான் ஒன்றும் தப்பா சொல்லலையே. ஆமா தம்பி, ஆனா உங்களுக்கு அவரை பத்தி தெரியாது, அவர் இந்த ஊரிலே என்று தலைமுறை தலைமுறையாக அவர்களின் குடும்பத்தையும் தங்களின் மீது விதத்த பயத்தையும் கூறவே காதினை குடைய சுவரை வெறிக்க கைபேசியை நோண்ட என்றுதான் இருந்தான் ஹரிஹரன். எப்படியோ உலகநாதன் பற்றியே சொல்லியாச்சு, இனி அதுக்கு தகுந்த மாதிரி நடந்து பாப்பல என தலையாரியின் மனம் நினைக்க அவர் கூறிய ஒரு வார்த்தையை கூட அவனோ கேட்கவில்லை. கேட்க வேண்டிய அவசியமும் இல்லை என்பதால் எனக்கெனவென்று இருந்தான். பின் நேரம் செல்ல, ஜெயராஜனே, கவர்மெண்ட் லேண்ட் ஒன்று ஆத்தங்கரை பக்கமாக இருக்காமே, அதை சர்வே பண்ண சொல்லி எனக்கு மெயில் வந்திருக்கு. சாயங்காலம் போய் என்னன்னு பார்த்துடலாமா என்க. சரிங்க தம்பி என்றார். மாலை நேரம் வந்ததும் தங்களின் பணிகளை முடித்துக்கொண்டு தலையாரியும் ஹரிகரனும் அந்த ஊரில் இருந்த ஆற்றங்கரை இருக்கும் இடத்திற்கு சென்றனர். தார்ச்சாலையில் பைக்கினை நிறுத்தியவரோ, அதோ அந்த மணல் மேடு தெரியுதுல தம்பி, அதுதான் அந்த இடம் என்க. வயல் பகுதியா இருக்கு, இதுல எப்படி போறது, பாதை எங்க? இந்த ஒத்தையடி பாதையில தான் தம்பி போகணும் என்றதும் சரி என கூறி இருபுறமும் வயல்கள் நிறைந்த பாதையில் நடந்தனர். கூறிய இடத்தின் அருகே வர அவனை வரவேற்றது குயில்களுக்கு போட்டியாக ஓசை கொடுத்தது ஒரு மங்கையின் சினுங்கல் சத்தம். நன்றி.